திருப்பத்தூர் டீக்கடையில் இருந்த இரும்பு ஸ்டாலை தூக்கிச் சென்ற மர்ம நபர்கள். பணம், நகை, பொருட்களை தாண்டி ஸ்டாலையே தூக்கிச் சென்ற பலே திருடர்களை தேடி வரும் போலீசார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை எதிரே மதுரை சாலை ஓரம் அமைந்துள்ள டீக்கடையில் இருந்த இரும்பாலான ஸ்டாலை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ள சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் நாகப்பா நகரைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியன். இவர் 30 வருடத்திற்கு மேலாக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு எதிரே டீக்கடை மற்றும் டிஃபன் கடை நடத்தி வருகிறார். இவர் மருத்துவமனை அருகில் உள்ள வள்ளலார் மடம் நிர்வாகியாகவும் உள்ளார். இந்நிலையில் அரசு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கும் உடன் தங்கியிருப்பவர்களுக்கும் இவரது கடை மிகவும் பயனுள்ளதாக இருந்து வருகிறது. வழக்கம் போல நேற்று மாலை 6:30 மணி அளவில் கடையை அடைத்து வீட்டிற்கு சென்றவர் இன்று அதிகாலை 5:30 மணி அளவில் கடையை திறக்க வந்தபோது கடையின் முன்பு உள்ள ரூபாய் 20,000 மதிப்புள்ள 4.5 அடி அகலமும் 3.5 அடி நீளமும் கொண்ட இரும்பாலான ஸ்டால் திருடு போயிருந்தது தெரியவந்தது. புதிதாக வாங்கப்பட்டு பயன்படுத்தி வந்த இந்த ஸ்டாலை திருடி சென்ற மர்ம நபர்கள் குறித்து திருப்பத்தூர் நகர் போலீசார் அருகில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் இரவில் மர்ம நபர்கள் டாடா ஏசி வாகனம் மூலம் இந்த ஸ்டாலை திருடி சென்றது தெரியவந்தது. திருப்பத்தூரில் வங்கி ஏடிஎம்மில் பணம் திருட்டு, கடைகளில் நகை பொருட்கள் திருட்டு, வாகனங்களில் பேட்டரி திருட்டு என தொடர்ந்து வந்த நிலையில் நேற்று ஒரு கடையின் முன் பகுதியில் இருந்த ஸ்டாலையை திருடி சென்ற சம்பவம் இப்பகுதி பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இரவு நேரங்களில் ரோந்து பணியை அதிகரிக்க வேண்டுமென பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர்.